சந்தன காப்பு உற்சவத்தை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம். புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி ஸ்ரீ ஊசிகாளியம்மன் சந்தன காப்பு உற்சவத்தை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. மணமேல்குடி கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஊசிகாளியம்மன் சந்தன காப்பு உற்சவத்தை முன்னிட்டு பெரிய மாடு, நடுமாடு, கரிசான் மாடு என மூன்று பிரிவுகளாக மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. பந்தயத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் பங்கு பெற்று கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் சீறி பாய்ந்து சென்றன. madurai, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாட்டு வண்டி பந்தயத்தில் இடம்பெற்றன. பெரிய மாடு பிரிவில் madurai மாவட்டம் முதல் பரிசினையும், புதுக்கோட்டை மாவட்டம் இரண்டாம் பரிசையும், ராமநாதபுரம் மாவட்டம் மூன்றாம் பரிசினையும் பெற்றன. நடுமாடு பிரிவில் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த மாடுகள் முதல் மற்றும் மூன்றாம் பரிசுகளை பெற்றன. கரிசான் மாடு பிரிவில் புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த மாடுகள் முதல் மற்றும் மூன்றாம் பரிசினை பெற்றன. வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கு நினைவு கோப்பையும் பரிசு தொகையும் வழங்கினர். பந்தயத்திற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை கோட்டைப்பட்டினம் காவல்துறை கண்காணிப்பாளர் சிவராமன் தலைமையிலான காவல்துறையினர் மேற்கொண்டனர்.
அடுத்த செட்டு மாடு வந்தோன்னு விட்டுருவா.
கொடிமங்கலம் கொடிமாடு, கொடிமங்கலம் கொடிமங்கலம்.